Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து நம்முடைய அம்மன் அருள் டிவில எல்லா மாத பலனும் சரி, எல்லா கிரக பெயர்ச்சியுமே நான் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்குமே அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்ம சேனல் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. ஏன்னா நம்ம ஆன்மீக பயணத்துல குறைந்த நாள் தான் அந்த சேனல்ல இருந்து நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார் நல்லா பாருங்க. இப்ப வரக்கூடிய சுக்கிரன் வந்து லாப சுக்கிரனா வர்றார். கால புருஷனுக்கு 11ஆம் இடத்துல லாபத்துல கும்ப ராசியில அவர் பெயர்ச்சி ஆகிறார். அவிட்ட நட்சத்திரத்திலிருந்து பெயர்ச்சி ஆகிறார் மகர ராசியிலிருந்து. அப்ப பெயர்ச்சி ஆகும் போது எது மாதிரி ஒரு பலனை கொடுப்பார்? ஏன்னா நட்பு வீடு சனி பகவானுடைய வீடு இந்த சுக்கிர பகவானுக்கு. அப்ப லாபமா கொடுக்க போறார். ஒரு 12 ராசிக்காரங்களும் எது மாதிரி லாபமா கொடுக்க போறாருன்னு நம்ம பார்க்க போறோம். நான் எல்லாமே எல்லா வீடியோ சொல்லக்கூடிய விஷயம்தான் இது. எல்லாமே ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப விதியை மீறி இது செயல்படாது. கோச்சாரங்கிறது நம்முடைய பிறப்பு ஜாதகம், தசாபுத்தி நல்லா இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் இல்லைன்னா எதுவுமே இயங்காதுங்க. நம்முடைய ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. ஒரு மனிதனுக்கு அளவில்லா ஆசை இன்பத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானுங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார் கரெக்டா பாருங்க. மார்ச் மாசம் 8ஆம் தேதியில இருந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் 30ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி இருக்குது. லாப சுக்கிரனா வந்து நிக்கிறாரு. இதுல 3 கிரகம் இணையுது பாருங்க. சனி பகவான சேர்ந்து இந்த சுக்கிரன் இணைகிறார். அப்ப எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? அது இல்லாம சூரியனுக்கு கொஞ்ச நாள் இணைஞ்சிருப்பார். அப்ப இந்த 3 கூட்டு கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன யோகத்தை கொடுக்க போகுது அதை பத்தி நம்ம டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய 6வது ராசி தான் இந்த கன்னி ராசி. இதுலயுமே கடுமையான உழைப்புக்கு யாருங்க அதிபதி? கன்னி ராசி நீங்க தான் அதிபதி.
என்றுமே இளமையான தோற்றம் யார்கிட்ட இருக்கும்? கன்னி ராசிக்கார்ட்ட அதிகமாக இருக்கும். நல்ல ஒரு ஒரு பயங்கரமான டேலண்டான குணமும் யார்கிட்ட இருக்கும்? கன்னி ராசிட்ட அதிகமா இருக்கும். இவங்க கோபத்தாக மாட்டாங்க, நல்ல ஒரு குணம் உள்ள நபர்களாக இருப்பாங்க கன்னி ராசிக்காரங்க. இது நில ராசி, நல்லா பாத்துக்கணும். இது நில ராசினா இவருடைய பேச்சு எப்படி இருக்கும்? ஒரே நிலையா பேசக்கூடிய நபராக இருப்பாங்க. நிறைய ஆசைகள் மனசுக்குள்ள இருக்குங்க. இது வாங்கணும், அது சேர்க்கணும், அது பண்ணணும் சொல்லி நிறைய ஒரு ஆசை நிறைய இருக்கும். கலையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர் யாருங்க? கன்னிராசிக்காரர் தான். என்றுமே இளமையான தோற்றம் யார்கிட்ட இருக்கும்? உங்கள்கிட்ட மட்டும் தாங்க இருக்கும். பாக்குறதுக்கு வயசான தோற்றம் மாதிரி இருப்பீங்க, ஆனா பாக்குறதுக்கு இளமையான முகம், கொஞ்சம் எதுலையுமே ஒருத்தரை கவரக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்கும்? உங்கள்கிட்ட மட்டும்தான் அந்த குணம் இருக்கும். நீங்க இருக்கக்கூடிய இடம் எல்லாமே ஒரு ஒரு எப்படின்னா ஒரு சந்தோஷமா வச்சிருப்பீங்க எல்லாரையுமே. ஒரு அன்பா காட்டக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய உண்டு இந்த கன்னி ராசிக்கு மட்டும். என்ன வாழ்க்கையில ஒரு கன்னி லக்னமா இருக்கட்டும், இல்ல கன்னி ராசியா இருக்கட்டும், ஒரு போட்டி போராட்டம் தடைகள் இது எல்லாமே தாண்டி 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 தான் ஒவ்வொரு ஸ்டெப்பா தான் முன்னேற முடியும். ஏன்னா காலபுருஷங்க அது ஆறாவது ராசி கன்னி ராசி. அப்ப நிறைய நோய், எதிரி, பகை, கடன், போட்டி, போராட்டம் இதெல்லாம் பாத்தீங்கன்னு கேட்டு பாருங்களேன் ஆரம்பத்துல ஆமாம் பாரு, இதெல்லாம் தாண்டி தான் வர முடியும் கன்னி ராசிக்காரங்க. அப்ப கன்னியில பிறந்துட்டா எல்லாமே ஒரு ஒரு எதுலையுமே ஒரு ஜெயிக்கக்கூடிய குணம் கன்னிராசிக்கு இருக்கு. அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம், எல்லா பெயர்ச்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம கன்னிராசிக்காரங்க எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் நிறைய கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளிலேயே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் சார் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக பயணம் உங்களுக்கு நல்லதா வந்து சேரும், வந்து சேரணும். ஏன்னா நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு குறைஞ்ச நாள் தான் ஆகுது. நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப இந்த கன்னி ராசிக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் என்ன யோகத்தை கொடுக்க போறார் நல்லா பாருங்க. நம்ம உடம்புல எல்லா கிரகமும் இயங்கும். 9 நவக்கிரக ஒளிகள் இயங்குது. எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. எல்லாத்துக்குமே கர்ம வினை இறைவன் கண்டிப்பா கொடுத்திருப்பார். இப்ப அந்த கன்னி ராசிக்கு சுக்கிரன் என்ன யோகா கொடுப்பான்னு பார்ப்போம். பொதுவாக சுக்கிரன் உங்களுக்கு யாருக்கு அதிபதி? கன்னி ராசிக்கு 2க்கும் பிளஸ் 9 கூடையவராகிறார். அப்ப என்ன மாதிரி யோகத்தை பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பார்க்கணும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இது பொது பலனா நான் கொண்டு போறேன்.
சில பேர் இதை வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை பாருங்க. இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசுறோம்னா உங்க ஜாதகத்துல சுக்கிரன் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காரு பாத்துக்கோங்க. இதை பார்த்துக்கிட்டு இதை பலனை கரெக்டா எடுங்க. ஏன்னா சுக்கிரன் வந்துட்டாவே ஒரு யோகத்தை கொண்டு வரான்னு அர்த்தம். ஏன்னா காலபுருஷனுக்கு லாபத்துல போறாரு சுக்கிரன். அப்ப இது ரொம்ப கவனமாக நம்ம ஜாதகத்துல நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, துல்லியமா உங்களுக்கு வரும். இப்ப கிரக அமைப்பு எங்க இங்க சஞ்சாரம் செய்வோம் பார்ப்போம். உங்க ராசியிலே பாருங்க, கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு கன்னி ராசியில. ஐந்தாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. மகர ராசியில ஆறாம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், 4 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. ஏழாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். எட்டாம் பாவத்துல பார்த்தோம்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அதாவது செவ்வாய் பகவான் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவரு நேர ஆறாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான் மார்ச் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவரும் இப்ப ஏழாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். உங்க ராசியை சூரியன் பார்ப்பார். இப்ப உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க பாருங்க. இதுக்கு முன்னாடி கன்னி ராசிக்கு என்ன நடந்துச்சு? உங்களுடைய புதன் அஸ்தமமாயி வக்ரமாயி நிறைய ஒரு தடையை பார்த்திருப்பீங்க பாருங்க. வேலை உத்தியோகம் வரையமான எடுத்து பாருங்களேன், ஆமாம் பாரு. கன்னி ராசிக்கார வேலையை மாத்தினாரா, இல்ல வேலை உத்தியோகத்துல பிரச்சனை வந்துச்சா, இல்ல குடும்பத்துல செலவு வந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. இல்ல பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. இல்ல தாய் மாமா உறவுல விரிசல் இருந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. இல்ல வேலை பார்க்க ஆட்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. உங்களுடைய இடத்துல பூமியில தொழில்ல ஒரு மந்தமான தன்மை இருந்துச்சு கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. கணவன் மனைவி ஒற்றுமை இல்ல, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது. ஒரு காசு பணம் அவர் வாங்கி கொடுத்திருப்பாரு, இவருக்கு அது ஆப்போசிட்டா வந்திருக்கும். இதெல்லாம் ஒரு சில பேர் கன்னிராசியில பிறந்தவங்க பார்த்திருப்பாங்க. ஜாதக தசாபதி நல்லா இல்லாட்டினால் இது எல்லாத்துக்குமே இந்த பலன் எடுக்கக்கூடாது. உங்க ஜாதகத்துல தசாபதி சரியான ஒரு யோகத்துல இல்லைன்னா நான் சொன்ன பலவீனத்தை இவங்க சந்திச்சிருப்பாங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டுத்தொழில் ஏதாச்சும் ஒரு சில தடைகளை சந்திச்சிருக்கணும் கன்னிராசி. கன்னிராசி ஏன் உடல் ஆரோக்கியத்திலே கொஞ்சம் ஒரு பலவீனம் வந்திருக்கும். மாமனார் மாமியார் உறவுல ஒரு விரிசல்கள், இடத்துல பூமியில ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன தடையை பார்த்துருக்கணும் கன்னிராசி. என்ன இடத்துல பணம் போட்டிருப்பாங்க, கிடைச்சிருக்காது. கடன் கேட்டிருப்பாங்க, கடன் கிடைச்சிருக்காது. எல்லாமே ஒரு தடைகளை பார்த்திருப்பாங்க கன்னிராசிக்காரங்க. இனிமே கன்னிக்கு பாருங்களேன், சூப்பரான டைமிங். கன்னிக்கு நல்ல ஒரு யோகம் இருக்குது. ஆறாம் பாவத்துல சனி பகவான் இருக்காரு. சனியோட சேர்ந்து புதன், புதோட சேர்ந்து சூரியன். இப்ப பாருங்க, எல்லா யோகமும் சிறப்பா இருக்கு. உங்களுக்கு சுக்கிரன் பகவான், உங்களுக்கு பொதுவாக சுக்கிர பகவான் 6, 8, 12 மறைவுஸ்தானத்துல இருந்தாலும் இங்க நல்ல பலன் கொடுப்பாரு.
சுக்கிரன் பாருங்க, உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி போயிருக்காரா? அப்ப நீங்க எங்க போயினா இப்ப லோன் கேளுங்களே, கடன் கேளுங்களே, உடனே கடன் கிடைக்கும். இது என்னுடைய முதல் பலன் தான். கடன் கேட்கிற இடத்துல கடன் கண்டிப்பா கிடைக்கும். வருமானம் எப்படியாச்சும் உங்களுக்கு இன்கம் பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க ப்ரொமோஷன் கிடைக்கும். நான் ஒரே கம்பெனில வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், எந்த ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல. இப்ப பண்ணலாமா வேணாமா? தைரியம் பண்ணுங்க, கிடைக்கும். ஏன்? வெளிநாட்டு கிரகத்தோட சேர்ந்து இந்த புதன் நிக்கிறதுனால. வெளிநாடு போகாதவங்க வெளிநாடு போவாங்க. வேலை உத்தியோகத்தில் உள்ள கலகம், பிரச்சனை, தடை இதெல்லாம் சரியாகும். நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல உள்ள ஒரு பிரச்சனை, தடைகள் எல்லாமே சரி பண்ணி நல்ல ஒரு வெற்றியை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் இது கண்டிப்பா உண்டு. படிப்பு கல்வி இனிமே தடைப்படாது. நீ கன்னிராசியில பிறந்துட்டாவே அரசாங்க எக்ஸாம் எழுதுற அனைவருக்குமே அரசாங்க எக்ஸாம் தைரியமா எழுதுங்க, அரசாங்க வேலை கிடைக்க போகுது. கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு அரசாங்க வேலை, நீங்க உத்தியோகம் பார்க்கணும், அவ்வளவுதான். ஏன்? உங்களுடைய உங்க ராசி அதிபதியும் புதன் அங்கேதான் இருக்கிறாரு. ரெண்டாம் வீட்டு அதிபதியும் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து பாக்யாதிபதியும் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப நிரந்தரமான ஜாப்பு, வேலை, உத்தியோகம் நல்ல ஒரு அனுகூலமா உங்களுக்கு அமையணும். தொழில் பண்ணலாமா வேணாமா? தைரியமா தொழில் பண்ணுங்க. தொழில்ல சூப்பரான லாபம் கிடைக்கும். நீங்க தொழிலுக்காண்டி கடன் கேட்டீங்கன்னா நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், கடன் கண்டிப்பா கிடைச்சிடும். தொழில் உத்தியோகம் நல்லா அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், பூமி வாங்குறவங்க தைரியமா வாங்கலாம். கடன் வாங்கியாச்சும் நீங்க பண்ணணும், அதெல்லாம் வரும். இப்ப இடத்துலயே, பூமியிலேயே, வண்டியிலேயே, வாகனத்திலேயே நீங்க பண்ணக்கூடிய நேரம் அமைச்சு கொடுக்கிறார். சிறப்பான ஒரு டைமா அமைச்சு கொடுப்பார். கணவன் மனைவி பிரச்சனை இல்லாம யாருமே இருக்க முடியாது. நிறைய பேருக்கு நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டத்துல பிரச்சனை, திருமணம் அமையல, கணவன் மனைவி பிரச்சனை எல்லாமே இருக்கும். இப்ப சரி பண்ணி கொடுப்பார் பாருங்க. சரியாகி நல்லா அனுகூலமா வர்றதுக்கு நிறைய ஒரு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிடும். குழந்தை கிரகத்தை யாரு போய் தொடுறா? புதன் போய் தொடுறாரா? அப்ப குழந்தை கிடைக்குமா கிடைக்காதா? பூர்வீக சொத்து கிடைக்குமா கிடைக்காதா? இது எல்லாமே இந்த பிரச்சனை சரி பண்ணி கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். திருமணத்துல தடைகள் இருக்காது. இது எல்லாமே அனுகூலமா அமைய போகுது. திடீர் லாட்ரி யோகம் நிறைய முயற்சி பண்ணு, தைரியம் முயற்சி பண்ணுங்க. 100க்கு 100% லாட்ரி யோகம் கிடைச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி உண்டு. வெளிநாடு வெளியூர் உள்ளவங்க நிறைய பேருக்கு நல்ல ஒரு வெளிநாட்டுல உள்ளவங்களா சூப்பரா இருக்கு இந்த நேரம். நிறைய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. குடும்பத்துல ஒரு நிம்மதியான அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க, அரசியல் தொடர்பு, அரசாங்கம் எல்லாமே வெற்றியை கொடுத்துருவாரு. எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் இனிமே இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு கமிஷன் தொழில்லாம் பண்றாங்க பாருங்க, ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்க, எலக்ட்ரானிக் ஃபீல்டில் உள்ளவங்க, இரும்பு துறையில பாக்குறவங்க எல்லாம் எந்த கமிஷன் ஏஜென்சியா இருந்தாலும் சரி நல்ல ஒரு லாபம் இனிமே உண்டு. கன்னிக்குல பிறந்தவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு வெற்றியா அமைச்சு கொடுக்குறார். கொஞ்சம் நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் இதுல கொஞ்சம் பார்த்து போலாங்க. எதுவுமே ஜாமீன் போறதை தவிர்த்தரணும் கன்னிராசிக்காரங்க. வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவு, உடல் சம்மந்தப்பட்ட தொந்தரவு, நரம்பு சம்மந்தப்பட்ட தொந்தரவு, காலில் அடிபடுறது, கால் தொந்தரவு, இது மாதிரி சின்ன சின்ன தொந்தரவு கொடுப்பாரு. ஆனா பெருசா பாதிக்க மாட்டார்.
அப்ப இந்த காலகட்டம் பாருங்க, இந்த வரக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல ஒரு எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம். ஒரு முதல் நட்சத்திரம் உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு எதுலையுமே ஒரு தன்மானத்தை நிறைய பார்ப்பாங்க. உத்திரத்துல பிறந்தா ஒரு மதிப்பு மரியாதை அந்தஸ்த கௌரவத்தை பார்க்கக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய குணம் இவங்கள்ட்ட இருக்கும். எதுவுமே நேர் வழியில இருப்பாங்க. பிறந்த பூர்வீகத்தோடு தள்ளி இருப்பாங்க. வெளிநாடு வெளியூர் நிறைய பேர் பாருங்க இதுல இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க இனிமே எதிர்காலம் சூப்பரா இருக்கு. எப்ப கரெக்டா மார்ச் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் போய் உங்க ராசியை பாக்குறாரு. ஏழாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. மீன ராசி போய் உங்க ராசியை பாக்குறாருன்னா தன லாபம் வருமானம் இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப கடன் பகை போட்டி போராட்டம் தடைகள் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வேலையில பிரச்சனை உத்தியோகத்துல பிரச்சனை எல்லாமே பார்த்திருப்பாங்க. எல்லாமே சரி பண்ணி கொடுக்க போறாரு. படிப்பு கல்வி ஒரு மந்தமா இருக்கும். இனிமே படிப்பு கல்வி நல்லா இருக்கும். உத்தியோகத்துல அனுகூலமா இருக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும். அரசு மூலம் நிறைய ஒரு வெற்றிகள் உண்டு. ஒரு தலைமை பொறுப்பு போறீங்க, 4 பேர் மதிக்கிறாப்புல ஒரு அந்தஸ்து கௌரவமா நீங்க வாழ போறீங்க. திருமணம் பேசாதாலும் கண்டிப்பா திருமணம் முடிஞ்சிடும் 14ஆம் தேதிக்கு அப்புறம். திருமண வாழ்க்கை சந்தோஷமான ஒரு அனுகூலம், இது எல்லாமே அனுகூலமா இருக்கும். Share marketing business, commission business, பண சம்பந்த பிசினஸ், வட்டி பிசினஸ், இது எல்லாமே சிறப்பா இருக்கும். ஜாதல தசாபதி நல்லா இருந்தா இப்ப எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அரசாங்க எக்ஸாம் எழுத தைரியமா எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை உண்டு. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க, நீங்க தான் குடும்பத்தை எடுத்து தந்தை தாய் மாதிரி சுமக்கணும். அஸ்தனத்துல பிறந்தவங்க எல்லா பிறந்த அனைவருக்குமே நல்ல ஒரு அனுகூலம் இனிமே உண்டு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா மாறுது. அஸ்தத்துல பிறந்தவங்க மட்டும் இனிமே லாபமா அமைச்சு கொடுக்க போறாரு. வெளிநாடு வெளியூர் இது எல்லாமே போங்கிறவங்க அதே தைரியமா போங்க. ஒரு மனக்குழப்பம் உங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இனிமே குழப்பம் இருக்காது. தைரியமா நின்று நீங்க போராடுங்க. அஸ்தனத்துல பிறந்தவங்க வெற்றி உங்களை பக்கம் தேடி வரும். இதுலயுமே லாபத்தை நோக்கி தான் நீங்க பயணிப்பீங்க. நீங்க எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி இனிமே உங்களுக்கு பக்கம் வெற்றியை அமைச்சு கொடுவார். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே உங்களுக்கு தானா அமையும். உங்களுக்கு நீ வரக்கூடிய எதிர்காலங்கள் சொல்றேன். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். தொழில் புதுசா கடன் போய் லோன் கேட்கலாம், லோன் கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். மாணவ மாணவிகள் சிறப்பா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் அனுகூலமா இருக்கும். தாயுடைய சொத்து, வீடோ, வண்டியோ, வாகனம், பூமி எல்லா யோகமும் சிறப்பா அமைச்சு கொடுக்குறாரு. பொருளாதார வளர்ச்சி இப்ப கொஞ்சம் உயர்ந்து அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. அடுத்து சித்திரத்துல பிறந்தவங்க, இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை குணம் யார்கிட்ட இருக்கும்? சித்திரத்துல பிறந்தவங்க அதிகமா இருக்கும். உங்களுடைய நட்சத்திர அதிபதி பாருங்க, இப்ப ஆறாம் பாவத்துல போறாரா, இப்ப உங்களுடைய சிந்தனை எல்லாமே பாருங்களேன், வேலை, உத்தியோகம், வருமானம், இதை பத்தி தான் சிந்தனை வரும். 4 பேர் அந்தஸ்து கௌரவமா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய நபராக இப்ப மாறிடுவீங்க. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். தொழில்ல நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைச்சிடும். வண்டி வாகன பிசினஸ் பண்றாங்க பாருங்க, நெருப்பு சம்பந்த பிசினஸ், வண்டி வாகன பிசினஸ், இதெல்லாமே அனுகூலமா அமைறது வாய்ப்பு இருக்கு. மருத்துவர், கட்டிட சம்பந்தப்பட்ட தொழில் உள்ளவங்க, எலக்ட்ரானிக் ஃபீல்டில் உள்ளவங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கு எல்லாமே பாருங்க இனிமே சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு.
அப்போ எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமையுது. இந்த சித்திரத்துல பிறந்தவங்க இனிமே தைரியமா எது பண்ணிச்சாலும் சரி உங்க பக்கம் எல்லாமே அனுகூலமா அமையிறது வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். இனிமே காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே உங்களுக்கு வெற்றி அமையறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கொஞ்சம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்து பழகுங்க. திருமண பேச்சு பேசுறது எல்லாமே கொஞ்சம் கவனிச்சு பண்ணிக்கணும். அந்த காலகட்டம் மட்டும். வயிறு சம்மந்த தொந்தரவு, உஷ்ணம் சம்மந்தப்பட்ட தொந்தரவு உடல்ல கொண்டாந்து காட்டும். ஆனா பெருசா எதுவும் பாதிப்பு கொடுக்காது. அப்ப இந்த வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கன்னி ராசிக்கு எதுலையுமே களை கட்ட போகும் பயிற்சியாக அமோகமாக அமையக்கூடிய நேரகாலமாக அமையுது.